குடும்பத்தோட போயிட்டு புதிய காரை வாங்கியிருக்கிற நடிகர் நகுல் இப்போது அவர் வெளியிட்ட வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்து ஒரு பக்கம் குவிஞ்சிட்டு இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டவங்களில் ஒருத்தவங்க தான் நடிகை தேவயானி. ஸோ தேவயானியினுடைய தம்பி அப்படிங்கிற அடையாளத்தோட சினிமாவில் நடிக்க வந்தவர் தான் நடிகர் நகுல் அவர்கள். பாய்ஸ் படத்தில் படு குண்டா காணப்பட்டவர் படங்களில் நடிக்கிறதுக்காகவே சுத்தமாக உடல் எடை குறைத்து இப்போ ஆளே மாறினாரு. ஆனால் அவருக்கு வெற்றி படங்கள் பெருசாக எதுவுமே அமையலை. சமீபத்தில் தேவயானி அவர்களினுடைய மகள் போட்டியாளராக இருக்கிற சரிகமபா சீசன் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டார். இந்த நிலையில நடிகர் நகுல் அவர்கள் தன்னோட குடும்பத்தோட போயிட்டு புதிய கார் ஒன்றை வாங்கியிருக்கிறாரு. அப்போ எடுக்கப்பட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை வந்துட்டு குவிச்சிட்டு இருக்குது. ஸோ பிரபலங்கள் பலருமே இப்போ ரீசெண்டாக கார் வாங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நகுல் அவர்களுமே பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தோட இணைந்து போய் காரை வாங்கியிருக்கிறாரு. ஸோ எனவே நடிகர் நகுல் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.